வணக்கம், நான் உங்கள் அழகன். ஆஹ் மதிப்புமிக்க தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்கள் இன்று ஒரு பரபரப்பான கருத்தை வந்து பொதுவெளியில் தெரிவித்திருக்கிறார். அதாவது ஒரு மாட்டினுடைய கோமியம் எண்பது வகையான வியாதிகளை குணப்படுத்துகிறது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். ஆஹ் அக்கா, உங்களை வந்து பின்தொடர்பவர்கள் ஏராளமான இளைஞர்கள் இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். ஆஹ் நீங்கள் வந்து ஆங்கில வழியில் மருத்துவம் படித்த ஒரு மருத்துவர். நீங்கள் இந்த மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிப்பதற்கு முன்பாக பல முறை யோசித்து ஒரு கருத்தை பதிவிடுங்கள். ஏனென்றால் உங்களை பின்தொடரக்கூடிய இளைஞர்களும் அஹ் இளைஞர்களும் ஆஹ் உங்களை தவறான ஒரு முன்னுதாரணமாக எடுத்து பின்தொடர்ந்து விடக்கூடாது. ஆஹ் ஏனென்றால் நீங்கள் வந்து ஆங்கில வழியில் மருத்துவம் படித்தவர்கள் என்பதனால், நீங்கள் ஒரு மருத்துவர் என்பதனால் உங்களை வந்து ஒரு நல்ல மரியாதை மிக்க இடத்தில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆம், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக மட்டுமில்லாமல் ஒரு ஒரு நல்ல தன்னம்பிக்கை மிக்க ஒரு தலைவியாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர ஆஹ், அதை விட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரியான கருத்தை பொதுவெளியில் தயவு செய்து கருத்தை பதிவிடாதீர்கள். ஏனென்றால் நாங்கள் வந்து உங்கள் மேல் ஒரு மதிப்புமிக்க மரியாதை வைத்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த தமிழக மக்களாகிய நாங்கள். ஆஹ், என்னுடன் சேர்த்து தான் சொல்கிறேன். எதற்காக நான் இந்த கரு- கருத்தை பதிவிடுகிறேன் என்றால், ஆம், உங்கள் மேல் நல்ல ஒரு மரியாதை உள்ள மனிதன் என்பதனால் இந்த கருத்தை நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்காக இந்த வீடியோ மூலமாக பதிவிடுகின்றேன். ஆஹ் ஏனென்றால் ஆஹ் நீங்கள் இந்த மாதிரியாக விஷயங்களை பேச மாட்டீர்கள். யாரோ ஒருவர் பேசியிருப்பார்களே தவிர, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பேசுவீர்கள் என்று கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவில்லை. நான் உணர்ச்சி வசப்பட்டு இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன்.